இன்னைக்கு வாய்ஸ் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த பாரதியோம் ஆண்டுகளும் இந்த திமுக இருந்து சாதாரண தொண்டை வேணாம் அந்த கட்சி இருக்கிற மூத்த நிர்வாகியை உங்களால் துணை முதலமைச்சராக ஆக்க முடியுமா இருக்கிறதா வக்கு இருக்கிறதா துப்பு இருக்கிறதா கேட்புக்கான உக துணியில் கொள்ளலாம் மக்களுக்கு இந்த திமுக அவரை பற்றி தெரியாதா பதவிக்காக அதிகாரத்திற்காக பணத்திற்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு இயக்கம் ஏக்கம் திமுக அந்த குடும்பம் கருணாநிதி குடும்பம் ஏய் பிஜேபி கிட்டே கள்ள வருமில்ல நேரடியாக உறவுகளை கொண்டு போகிற யார் இன்றைக்கு தீமுகா நீ சொல்கிறேன் எங்களை பார்த்து ஏன்

ஓட்டு ஒண்ணா மட்டும் திருமணமான பாரதிய ஜனதா கட்சி ராஜ்நாத் சிங் வரணும்